டாப் ஸ்டார் prashanth ஒரு காலத்தில் ஹிட்டு மேலே ஹிட்டு கொடுத்து உண்மையாலுமே டாப் ஸ்டாராக இருந்தவர் தான். அதுக்கப்புறம் அவர் வாழ்வில் ஏற்பட்ட சில இடையூறான சம்பவங்களால் அவருடைய அந்த நடிப்பு வேகம் கொஞ்சம் குறைஞ்சி அப்பப்போ ஒரு படம் அப்படின்னு பண்ணார். ஆனாலும் கூட அந்த டாப் ஸ்டார் அப்படிங்கிற இடம் அவருக்கே உரித்தான இடம், அது அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்த அவரே தான் ஃபில் பண்ணியிருக்காரு andhagan அப்படிங்கிற ஒரு அதிரி புதிரி படத்தால். இந்த படம் ரீமேக்காக இருந்தாலும் கூட prashanth அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பீக்கில் இருக்கிற ஹீரோ என்ன ஒரு ஃபார்மில் இருப்பாங்களோ அப்படி தான் தன்னுடைய நடிப்பையும் பாடியையும் வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து மீண்டும் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும். குறிப்பாக இளம் இயக்குநர்கள் லோகேஷ் கனகராஜ், நெல்சன், ஹெச் வினோத், அட்லி இது போன்று முன்னணி இளம் இயக்குநர்களோட சேர்ந்து படம் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு ரசிகனும் பார்த்தீங்கன்னா இந்த andhagan விமர்சனம் பார்க்கும்போது அது கீழே கமெண்ட்ஸாக போட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக சோசியல் மீடியாலையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய டாக்காக போச்சு. இப்போ இந்த விஷயம் prashanth அவர்களுக்கு தெரியாமல இருக்கும். ஸோ இப்போ அவர் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து தொடர்ந்து இனி வேக வேகமாக படங்கள் நடிக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடங்கள் வந்து கேப் விழுந்துருச்சு. இந்த கேப்பை நான் வந்து வேகமாக ஃபில் பண்ண போகிறேன். எப்படின்னா வருஷத்துக்கு மேக்சிமம் 4 படங்கள் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறேன். கண்டிப்பாக நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் இயக்குநர்களை மட்டும்தான் நான் பயணம் பண்ணுவேன், அவங்க படங்களை மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. எனக்கு எல்லா இயக்குநர்களும் சமம் தான், எல்லா இயக்குநர்களையும் எனக்கு பிடிக்கும். ஸோ எல்லா தரப்பு இயக்குனரோட படங்கள்லையும் நான் நடிக்கிறதுல ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன். ஸோ நிச்சயமாக விரைவில் நான் எந்த ஒரு புது இயக்குனரோட, அதாவது இளம் இயக்குனரோட கைகோர்ப்பேன் அப்படிங்கிறத நான் அறிவிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரசாந்தோட முடிவு நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குது. நிச்சயமாக இது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அது பிரசாந்தோட ரசிகர்களாகட்டும், இல்லை சினிமா ஆர்வலர்களாகட்டும், சினிமா பத்திரிகை மீடியா, சினிமாவை சார்ந்த எல்லாருக்குமே prashanth மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ, எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒரு ஹீரோ மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு வர்றது நிச்சயமாக அது வந்து ஒரு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு இன்னும் ஒரு 100 கோடி 200 கோடி வசூல் படங்கள் வந்துச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவில் இருக்க எல்லாருக்குமே அது நல்லது. தமிழ் சினிமா தலை தோங்கும் அப்படிங்கிறதும் உண்மைதான். ஸோ யாரெல்லாம் பிரசாந்தோட அடுத்தடுத்த படங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.